கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் அதிமுக துடியலூர் பகுதி கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் துடியலூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் திறக்கப்பட்டது. இதனை கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, ஜூஸ் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் பொதுமக்களுக்காக நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் பேருந்து நிறுத்தம் அருகே கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் அதிமுக துடியலூர் பகுதி கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, பழம், ஜூஸ் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தொடர்ந்து கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்படும் என்று கூறினார். முன்னதாக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா உருவப்படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கோவனூர் துரைசாமி, KVN Jayaraman, ஊராட்சி தலைவர்கள் டி ரவி, ரமேஷ்குமார், துணைத் தலைவர் ஆடிட்டர் சண்முக சுந்தரம், எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் சசிகுமார், IT wing மண்டல செயலாளர் விக்னேஷ், IT wing மாவட்ட செயலாளர் மணிகண்டன், அம்மா பேரவை செயலாளர் கவிச்சந்திர மோகன், முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவர் போ சண்முகம், டியூகாஸ் முன்னாள் துணைத் தலைவர் செல்வராஜ், பகுதி செயலாளர்கள் வனிதாமணி, வக்கீல் ராஜேந்திரன், மாரிச்சாமி, நகர செயலாளர்கள் ரகுநாதன், ராமதாஸ், தொழிற்சங்க பகுதி செயலாளர் முருகேசன், வார்டு செயலாளர்கள் சாந்திபூசன், ஜெயக்குமார், காளிச்சாமி, பந்தல்வீடு பிரகாஷ், சுரேஷ்குமார், சுரேஷ் பாபு, நிர்வாகிகள் மோகன்ராஜ், திரு மற்றும் SDPI உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.